டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்காவுடனான இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் நீடித்த பொறுமைக்கு கிடைத்த பரிசு. பிரதமர் narendramodi பேச்சு. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் பாராட்டு. மக்களவையில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. நாள் முழுமைக்கும் அவை ஒத்திவைப்பு. காங்கிரஸ் கூட்டணி எம்பிக்கள் 8 பேர் சஸ்பெண்ட். தேசிய சுகாதார இயக்கத்தால் கடந்த 10 ஆண்டுகளில் மக்களின் மருத்துவ செலவு வெகுவாக குறைந்துள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தகவல். மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள 7 அதிவேக ரயில்களால் பயண நேரம் வெகுவாக குறையும். ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. அதிநவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வலியுறுத்தல். கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேச்சு நடத்த விரைவில் குழு அமைக்கப்படும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. பேரறிஞர் அண்ணா நினைவு தினம். சென்னை நினைவிடத்தில் திமுக, அஇஅதிமுக உள்ளிட்ட கட்சியினர் அஞ்சலி. இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா குறைத்திருப்பது பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய மைல்கல். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பதிவு.
3 நாட்களாக குறைந்து வந்த தங்கத்தின் விலை இன்று மீண்டும் உயர்ந்தது. சவரனுக்கு 2560 ரூபாய் அதிகரித்தது. உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். நள்ளிரவில் ட்ரோன்கள் ஏவுகணைகளை வீசியது. 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர். தசுன் ஷனகா தலைமையிலான இலங்கை அணி அறிவிப்பு. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். அமெரிக்காவுடனான இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் நீடித்த பொறுமைக்கு கிடைத்த பரிசு என்று பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலகளாவிய வர்த்தகத்தின் மீதான அரசின் அணுகுமுறையை பிரதிபலித்துள்ள இந்த ஒப்பந்தம் பொருளாதார சூழலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்த போதிலும் மத்திய அரசு பொறுமை காத்ததால் ஏற்பட்ட பலன்கள் தற்போது கண்கூடாக தெரிய ஆரம்பித்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். உலக ஒழுங்கு நிலை மாறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், உலகின் கவனம் தற்போது இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராட்டு தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவராக அண்மையில் தேர்வு செய்யப்பட்ட நிதின் நபினுக்கு முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளியை தொடர்ந்து மக்களவை இன்று நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று காலையில் அவை கூடியபோது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரூப் சிங் ஹிரியா நாயக்கின் மறைவுக்கு அவையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை தொடங்கினார். அப்போது மத்திய உள்துறை இணையமைச்சர் நித்யானந்த் ராய் மத்திய ஆயுத காவல்படை பயிற்சி நிறுவனம் குறித்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்க முயன்றார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் அமளியால் அவரால் தனது பதிலை முழுமையாக முடிக்க முடியவில்லை. எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் நடத்தை குறித்து சபாநாயகர் ஓம் பிர்லா கவலை தெரிவித்தார். மேலும் அவையை செயல்பட அனுமதிக்குமாறு அவர்களை கேட்டுக்கொண்டார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவை நண்பகல் 12 மணி வரையிலும் பின்னர் 2 மணி வரையிலும் அவை ஒத்திவைக்கப்பட்டது.
பிற்பகல் 2 மணிக்கு அவை கூடியபோது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பேசத் தொடங்கினார். அவர் முன்னாள் இராணுவ தளபதி நரவானேயின் புத்தகத்தில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படும் தகவல்கள் பற்றி குறிப்பிட்ட போது ஆளும் கட்சி தரப்பில் எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அவைத்தலைவர் இருக்கையில் இருந்த கிருஷ்ண பிரசாத் தென்னட்டியும் ராகுல் காந்தி பேச அனுமதி மறுத்ததோடு குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மற்ற உறுப்பினர்களை பேச அழைத்தார். ஆனால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவையின் மைய பகுதிக்கு திரண்டு வந்து முழக்கமிட்டதால் அவையில் அமளி ஏற்பட்டது. இதனையடுத்து அவை பிற்பகல் 3 மணி வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. இதற்கிடையே மக்களவையில் அமளியில் ஈடுபட்டதால் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாணிக்கம் தாக்கூர், அம்ரீந்தர் சிங் ராஜா, கிரண்குமார் ரெட்டி உட்பட 7 பேரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சு வெங்கடேசனும் இடைநீக்கம் செய்யப்பட்டவர்கள் ஆவர். இது தொடர்பாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கொண்டு வந்த தீர்மானம் மக்களவையில் குரல் வாக்குமூலம் நிறைவேற்றப்பட்டது. இந்த 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பட்ஜெட் கூட்டத்தொடர் முழுமைக்கும் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க முடியாது. இந்தியாவில் கடந்த 10 ஆண்டுகளில் சொந்த செலவில் மக்கள் மருத்துவ சிகிச்சை செய்து கொள்வது பெருமளவில் குறைந்திருப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda கூறியுள்ளார். மாநிலங்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், மக்கள் செலவிடும் மருந்து செலவு 10 ஆண்டுகளில் 62.6% இருந்து 39.4% குறைந்துள்ளது என்றார். மத்திய அரசு வழங்கும் அணுகக்கூடிய அளவிலான மருத்துவ சிகிச்சையால் பொதுமக்கள் பெருமளவுக்கு பயனடைந்திருப்பதை இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாக கூறினார். மாவட்ட மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சமுதாய சுகாதார மையங்கள் ஆகியவற்றில் தேசிய சுகாதார இயக்கத்தின் மூலம் மக்களுக்கு இலவச மருந்துகள் மற்றும் சிகிச்சைகள் வழங்கப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
चाहे National List of Essential Medicine हो, फिर चाहे और कोई हो, वो उसमें हम कई बार हम इंक्रीज करते हैं। कई बार क्या होता है कि नेशनल लिस्ट ऑफ मेडिसिन में जो APIs होते हैं उनके उसमें हमको कुछ बढ़ाना पड़ता है, तो उसको भी हम बढ़ाते हैं। तो इस तरीके से हम इस काम को करते हैं।
வளர்ச்சியடைந்த பாரதம் ஜி ராம்ஜி திட்டம் பெண்களை மையப்படுத்தி கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் எழுத்து மூலம் அளித்த பதிலில் இந்த சட்டத்தின் கீழ் வேலை உத்தரவாத திட்டத்தில் குறைந்தது 1/3 பகுதியினர் பெண்களாக இருக்க வேண்டும் என்பது கட்டாயம் என அவர் கூறியுள்ளார். பணியிடங்களில் சிறு குழந்தைகளை பராமரிக்க காப்பக வசதி செய்து தரப்படும் என்றும் தெரிவித்தார். மக்களவையில் மற்றொரு எழுத்துப்பூர்வமான பதிலில் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை அமைச்சர் வீரேந்திரகுமார் போதையில்லா பாரதம் இயக்கம் 25 கோடி மக்களை சென்றடைந்துள்ளதாகவும் இளைஞர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறியுள்ளார். இளைஞர்களிடையே போதை பழக்கம் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார்.
மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ள 7 அதிவேக ரயில்களால் பயணிகளின் பயண நேரம் வெகுவாக குறையும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மகாராஷ்டிராவின் பல்காரில் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் திட்டத்தின் கீழ் இரண்டாவது மலைப்பாதை பயணிகளை அவர் நேரில் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், சென்னை ஹைதராபாத் வழித்தடத்தில் இந்த அதிவேக ரயில் பயணத்தால் 73 நிமிடங்கள் பயண நேரம் சேமிக்கப்படும் என்றார். இரண்டாவது மலையை உடைக்கும் பணிகள் ஒரு மாத காலத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த வழித்தடத்தில் தான் மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் பயணிக்க உள்ளதாக கூறினார்.
आज सेकंड माउंटेन टनल पालघर जिले में एक महीने के अंदर अंदर आज इसका ब्रेक थ्रू हुआ है। फर्स्ट 2 जनवरी को हुआ था और आज 3 फरवरी को अगला ब्रेक थ्रू हुआ है।
அமெரிக்காவில் முக்கிய கனிமங்கள் தொடர்பான அமைச்சர்கள் கூட்டத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பங்கேற்கிறார். 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணமாக அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா சென்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோ ஏற்பாட்டில் நடைபெறும் முக்கிய கனிமங்கள் தொடர்பான அமைச்சர்கள் கூட்டத்தில் பங்கேற்கிறார். இந்த கூட்டம் விநியோக சங்கிலி மீள்தன்மை, தூய்மையான எரிசக்தி மாற்றங்கள் மற்றும் முக்கிய கனிமங்களில் ஒத்துழைப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதாக வெளியுறவு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த பயணத்தின் போது அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த உறுப்பினர்களையும் சந்தித்து ஆலோசனை மேற்கொள்ள இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. போயிங் 787 ரக ட்ரீம் லைனர் விமானங்களின் எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சுகளை ஏர் இந்தியா நிறுவனம் ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளது. இதில் பாதி விமானங்களில் ஆய்வுகள் நிறைவடைந்து விட்டன. அவற்றில் எந்த கோளாறுகளும் கண்டறியப்படவில்லை. இருப்பினும் ஏர் இந்தியாவின் மீதமுள்ள விமானங்களில் ஆய்வுகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன. ஏர் இந்தியாவின் 787 விமானங்களில் ஒன்றில் உள்ள எரிபொருள் கட்டுப்பாட்டு சுவிட்சில் ஏற்பட்ட கோளாறு குறித்த அறிக்கை வெளியானதை தொடர்ந்து அந்த விமான நிறுவனத்தின் பொறியியல் துறை இந்த விவகாரத்தை முன்னுரிமை அடிப்படையில் மதிப்பீடு செய்வதற்காக போயிங் நிறுவனத்திடம் கொண்டு சென்றுள்ளதாக ஏர் இந்தியா வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவில் ஒரு புதிய மைல்கல்லாக பிரதமர் narendramodi, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோரின் தலைமையின் கீழ் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டிருப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த ஒப்பந்தம் நாட்டின் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் ஊக்கமளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய பொருட்கள், குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் பயனடைவர் என்று கூறியுள்ள அவர், அமெரிக்க வணிக நிறுவனங்களுக்கும் இது புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்றார். இந்தியாவின் வளர்ச்சிப் பாதை மற்றும் பிரதமரின் தலைமையில் இந்தியா ஒரு விஸ்வகுருவாக உருவெடுத்து வருவதன் மீது உலக நாடுகளின் நம்பிக்கையை இந்த ஒப்பந்தம் பிரதிபலிப்பதாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். புதுச்சேரியில் வெல்லப்போவது யார்? மக்களின் நாடி துடிப்பு என்ன? மக்கள் தீர்ப்பு 2026. டிடி தமிழ் நடத்தும் பிரம்மாண்ட விவாத நிகழ்ச்சி வரும் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு. இடம் art and craft village, Murugambakkam, Puducherry. மக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள் பங்கேற்கிறார்கள். அனைவரும் வருக. அதிநவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த NCC மற்றும் NSS குழுவினர் இன்று காலை தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சென்னை மக்கள் மாளிகையில் சந்தித்து பேசினர். அப்போது தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நல பணித்திட்ட குழுவினருடன் ஆளுநர் RN Ravi கலந்துரையாடினார். அப்போது மாணவர்கள் எப்போதும் அப்டேட்டாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஆளுநர் அதிநவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
Each one of you, my young friends, you must be familiar with the technology, the latest technology. Because if you think that you can do without technology, without being familiar, you will be left behind. In the same way as the person who travels on the bullock cart and the one who moves in flight, you are left behind. So each one, whichever field you go, be in military, be in civil, be in teaching, be in research, wherever you are, technology is going to empower you. This is something which has never happened before in history, and with more and more new and new technology coming, more and more empowered you are.
தமிழக முன்னாள் முதலமைச்சர் அண்ணாதுரையின் 57வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னை ஓமந்தூரார் அரசினர் தோட்டத்தில் உள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கிருந்து பிரம்மாண்ட அமைதி பேரணியை தொடங்கி வைத்தார்.
ஓமந்தூரார் தோட்டத்தில் தொடங்கி மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா சதுக்கம் வரை இந்த பேரணி நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் Duraimurugan, K N Nehru, P K Sekar Babu மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தயாநிதி மாறன், ஆ ராசா உள்ளிட்டோருடன் கருப்பு பேட்ஜ் அணிந்து அமைதி பேரணியாக சென்றனர். பேரணியின் நிறைவாக மெரினா கடற்கரையில் உள்ள அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து உருக்கமாக மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அண்ணாவின் நினைவிடத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அதிமுக நிர்வாகிகள் பலர் மலரஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர்கள், MP, எம்எல்ஏக்கள், முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அசாத்திய வாழ்க்கை வாழ்ந்த சாமானிய மனிதன், தலைமுறைகள் தாண்டி எல்லோரும் விரும்பி விழிக்கும் அண்ணா என்று கூறியுள்ளார். தம்பி, மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடம் கற்றுக்கொள், அவர்களை நேசி, அவர்களுக்கு சேவை செய் என்று மேடை பேச்சாக மட்டுமல்லாமல் தன் வாழ்வின் மூச்சாக வாழ்ந்து இன்றும் என்றும் மக்களுக்கான திராவிட வழி அரசியலின் துருவ நட்சத்திரமாக விளங்குபவர் அண்ணா என்று கூறியுள்ளார். கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் 11 கோடியே 74 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய பட்ஜெட் தமிழக மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்றார்.
அதான் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியாச்சே, வெறும் ஏமாற்றம் தான், மாற்றம் தான், மாற்றம் பண்ணோம்னு பார்த்தோம், எந்த மாற்றமும் இல்லை, வெறும் ஏமாற்றம் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஏமாற்றம் இது.
இந்திய பொருட்கள் மீதான வரியை அமெரிக்கா குறைத்திருப்பது பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய மைல்கல் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்திய பொருட்கள் மீதான அமெரிக்க வரியை வெற்றிகரமாக 18% குறைத்திருப்பது மகிழ்ச்சியளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் மேக் இன் இந்தியா எனும் உள்நாட்டு உற்பத்தி வலுப்பெறப்பட்டு சிறு குறு நிறுவனங்கள், ஜவுளித்துறையினர், ஏற்றுமதியாளர்கள் ஆகியோர் பயன்பெறுவதால் பல்லாயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகளும் உருவாகும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை கையெழுத்திட்ட சில நாட்களுக்குள்ளேயே அமெரிக்கா தனது வரியை குறைத்திருப்பது உலகரங்கில் இந்திய பொருளாதாரத்திற்கு இருக்கும் முக்கியத்துவத்தை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ள நயினார் நாகேந்திரன், இந்தியாவின் $5 ட்ரில்லியன் பொருளாதார கனவு நிஜமாகும் நாள் நெடுந்தொலைவில் இல்லை என்பது உறுதி என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைந்த கண்ணாடி போன்றது என பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மத்திய பட்ஜெட் தொழில்துறையினர், பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளால் வரவேற்கப்பட்டிருப்பதாக கூறினார். கடந்த 3 ஆண்டுகளில் இந்தியா ஒரு வலிமையான பொருளாதார நாடாக உருவெடுத்துள்ளதோடு 8% வளர்ச்சி விகிதத்தை அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வளர்ச்சி வேகத்தை தக்கவைத்து வலுப்படுத்த சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவளிக்க வேண்டும் என்று மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளதாக குறிப்பிட்டார். தேசிய பாதுகாப்புக்காக மொத்த செலவினத்தில் 43% 7,84,000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அண்ணாமலை, ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்திற்கு பிறகு தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த அதிகரிப்பு செய்யப்பட்டுள்ளது என்றார். பொருளாதார முன்னேற்றத்தின் முக்கிய உந்து சக்தியாக உட்கட்டமைப்பு மேம்பாட்டை அங்கீகரித்து பட்ஜெட் அதற்கு முக்கியத்துவம் அளித்துள்ளது என்றும் அண்ணாமலை தெரிவித்தார். தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் கூட்டணி உடைந்த கண்ணாடி போன்று இருப்பதாகவும் அண்ணாமலை விமர்சித்தார்.
நல்ல அரசியலை கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா எனக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு திராவிட சித்தாந்தத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பாக அது மாறி இருக்கு. அதெல்லாம் இந்த எலெக்ஷன்ல தெரியுங்கன்னா ஓட்டுல நீங்க பார்க்கும்போது தெரியும். இன்னைக்கு ஒரு இணக்கம் இல்லாத ஒரு கூட்டணி, முதலமைச்சர் அப்படியே டெல்லிக்கு யாரோ தூதுவர் அனுப்புறாரு, அவங்களுக்குள்ள என்ன டீலோ எனக்கு தெரியல, ராகுல் காந்தி அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்களுக்கும். அதனால அது உடஞ்சு போன கண்ணாடியை ஒரு பசை வச்சு ஒட்டிக்கிட்டாங்க. அந்த பசை வச்சு ஒட்டின கண்ணாடி தூக்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த கண்ணாடியில முகம் பார்த்தா எப்படிங்கண்ணா இருக்கும்? எப்படி அந்த கூட்டணி ஜெயிக்கும்? எப்படி அந்த கூட்டணிக்கு மக்கள் ஓட்டு போட போறாங்க? ஆனால் நிச்சயமாக அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், கெட் அவுட்னு சொல்லட்டும், கெட்டுன்னு சொல்லட்டும், இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி கெட்டுன்னு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மாணவர்களின் தேர்வு நேர பயம், பதற்றம் ஆகியவற்றை தணிக்கும் வகையிலான பிரதமரின் தேர்வுக்கு தயாராவோம் நிகழ்ச்சிக்கு VIT பல்கலைக்கழக துணைவேந்தர் காஞ்சனா பாஸ்கரன் வரவேற்பு தெரிவித்துள்ளார்.
வணக்கம். ஆனரபிள் பிரைம் மினிஸ்டரோட பரீட்சா பே சர்ச்சாவோட ஒரு பெரிய மூமெண்ட் 2018லேருந்து நடந்துட்டு வருது. இதை வந்து ஆஸ் அன் எஜுகேஷனிஸ்ட்டு நான் ரொம்ப வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டேட் பண்ணணும் அப்படிங்கிற டைரக்ஷன் அவங்களுக்கு கொடுக்க முடியும். ஆக 3 ஸ்டேக் ஹோல்டர்ஸும் எப்படி வந்து நாட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண முடியுங்கிறத இந்த ஒரு மூமெண்ட் வந்து டிட்டர்மின் பண்ணுது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தான் இன்னும் ஒரு 10 வருஷத்தில் they are going to be professionals and they are going to be contributing for the country. And அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்த்து அவங்களோட ஜூனியர்ஸ் வர்றவங்க எல்லாம் டிட்டர்மின் ஆக போகுது. டோட்டலாக கண்ட்ரியோட டைரக்ஷனே நல்லா செட் ஆகும். இதில் வந்து இந்த மாதிரி students from class 6 to 12 பார்த்தோம்னா 8.8% of the total population of 140 crores. ஆக இந்த ஒரு 10% every year if we go for working எவ்வளோ தூரம் ஒரு இம்பேக்ட் டவுன் the line வரும். It's a great moment. Thanks to the Prime Minister for having initiated this. Thank you.
இனி வருவது மாநில செய்திகள்.
சமுதாயத்தை உயர்த்த அரசு வழங்கும் இலவசங்கள் பயன்படுவதாக மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி கூறியுள்ளார். அறிஞர் அண்ணாவின் நினைவு தினத்தை ஒட்டி ஈரோட்டில் பன்னீர்செல்வம் பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களை மனதில் வைத்தே நலத்திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். அரசு மதுபான கடைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அமைச்சர் முத்துசாமி, மாணவர்கள் மதுப்பழக்கத்திற்கு ஆளாவதை தடுக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார். கள்ளக்குறிச்சியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள புறநகர் பேருந்து நிலையத்தை மாநில போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திறந்து வைத்தார். விழாவில் உரையாற்றிய அவர், புதிய பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதன் மூலம் கள்ளக்குறிச்சி நகரப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும் என்றார். வியாபாரிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த பேருந்து நிலையத்தை உரிய முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அமைச்சர் வலியுறுத்தினார். 14 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார பணியாளர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார பணியாளர் சங்கத்தை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண் பணியாளர்கள் ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியில் உள்ள மத்திய கடல் மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தின் நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மீன்வள ஆராய்ச்சி நிலையத்தை பார்வையிட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு அனுமதி அளிக்கப்பட்டது. இதையடுத்து இங்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு செயற்கை முத்து தயாரிப்பது குறித்து எடுத்துரைக்கப்பட்டதுடன் இங்கு மேற்கொள்ளப்படும் கடல்வாழ் உயிரினங்கள் மற்றும் கடல் வளம் பற்றிய ஆராய்ச்சிகள் குறித்தும் விளக்கப்பட்டது. இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட மீன் வகைகள், கடல் அட்டைகள், இறால் வகைகள், நண்டு வகைகள், கடல் விசிறிகள், கடல் பஞ்சு, கடல் சங்கு, பவளப்பாறைகள், கடல் குதிரை வகைகள் ஆகியவற்றை மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். மேலும் கடல் பகுதிகளில் பிளாஸ்டிக் உள்ளிட்ட பொருட்களை வீசி மாசுபடுத்தாமல் பாதுகாப்பது குறித்தும் திரைப்படம் வாயிலாக மாணவ மாணவிகளுக்கு விளக்கப்பட்டது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே உள்ள ஆலைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோவிலின் குண்டம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. குண்டம் திருவிழாவை முன்னிட்டு கடந்த 18ஆம் தேதி முதல் நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வந்தன. இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை 40 அடி நீளம் கொண்ட தீக்குண்டத்தில் ஏராளமான பக்தர்கள் பயபக்தியுடன் இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
சீன புத்தாண்டை முன்னிட்டு அந்நாட்டின் மிகப்பெரிய பயண நெருக்கடியான சுன்யுன் நேற்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. பிப்ரவரி 17 புத்தாண்டு கொண்டாடப்படுவதையொட்டி முதல் நாளிலேயே சுமார் 18.8 கோடி மக்கள் தங்கள் ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளனர். இது கடந்த ஆண்டை விட 13% அதிகமாகும். மார்ச் 13ஆம் தேதி வரை நீடிக்கும் இந்த பயண காலத்தில் மொத்தமாக 950 கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் பெரும்பாலான மக்கள் சாலை மார்க்கமாகவும் 1.2 கோடி பேர் ரயில் மூலமாகவும் பயணம் செய்கின்றனர். உலகின் மிகப்பெரிய வருடாந்திர மனித இடப்பெயர்வாக கருதப்படும் இந்த நிகழ்வால் சீனா முழுவதும் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. உக்ரைன் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா மீண்டும் தாக்குதல் நடத்தியுள்ளது. நள்ளிரவில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் 450 ட்ரோன்களும் 70 ஏவுகணைகளும் பயன்படுத்தப்பட்டன. 4 ஆண்டுகளாக நீடிக்கும் உக்ரைன் ரஷ்யா மோதலை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் குளிர்காலம் தற்போது தீவிரம் அடைந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் 5 பிராந்தியங்களில் உள்ள எரிசக்தி தொகுப்பை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று 2560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 1,14,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 320 ரூபாய் அதிகரித்து 14,270 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி 3 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தையின் குறியீட்டெண் சென்செக்ஸ் 2072 புள்ளிகள் அதிகரித்து 83,739 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையின் குறியீட்டெண் நிஃப்டி 639 புள்ளிகள் அதிகரித்து 25,727 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 90 ரூபாய் 25 காசாக உள்ளது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 101 ரூபாய் 6 காசாகவும் டீசல் விலை 92 ரூபாய் 61 காசாகவும் உள்ளது.
20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இலங்கை அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆல்ரவுண்டர் தசுன் ஷனகா தலைமையிலான இந்த அணியில் பதும் நிஷன்கா, கமில் மிஷ்கா, கமிந்து மெண்டிஸ், வனிந்து ஹசரங்க, பவன் ரத்நாயக்க, ஜினித் லியனாயக்க, மகேஷ் தீக்ஷனா உட்பட மொத்தம் 15 வீரர்கள் இடம்பெற்றுள்ளனர். 20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் வரும் 7ஆம் தேதி தொடங்கி மார்ச் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் அனாஹத் சிங் சாம்பியன் பட்டத்தை வென்றார். அமெரிக்காவின் வாஷிங்டன் நகரில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அனாஹத் சிங் 12-10, 11-5, 11-7 என்ற செட் கணக்கில் இங்கிலாந்து வீராங்கனை ஜார்ஜினா கென்னடியை வீழ்த்தினார். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும் என கூறியுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை 30, 31 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23, 24 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.